வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங்ல இருந்து ஒரு விடயம் ஒன்று. ஸோ அர்ச்சனா மேம் ரசிகர்களுக்கு வந்து திருவிழா தான் அப்படி அது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னா, ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய அடுத்த பிரம்மாண்டமான ஒரு ஷோ. அந்த ஷோவும் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸை போல ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதம் வந்து ரன் ஆகும். ஸோ கண்டிப்பாக அர்ச்சனா மேம் ரசிகர்களுக்கு ஒரு திருவிழா வெயிட்டிங்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது ஒரு விடயம். அடுத்தது அர்ச்சனா அவர்களால் சாதிக்க முடியுமா? அர்ச்சனா மேம் அவர்களால் தமிழ் சினிமால சாதிக்க முடியுமா? ஜனனி குணசீலன் அவர்களால் மட்டுமே முடிந்தது, வேறு நபர்களால் இப்போ ரீசெண்டாக முடியாமல் இருக்கு, கனவா இருக்கு. ஸோ அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி அவர்கள் அண்ட் அவர்களுடைய ரசிகர்கள் எங்க பார்த்தாலும் இப்போ அவங்க தான், சரிங்களா? மணி அவர்களுடைய டொபிக்கு, மணி அவர்களுடைய ரசிகர்கள் பண்ற விடயங்கள் அப்படின்னு வேற லெவலில் சிறப்பான சம்பவங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. ஒன்னா ரெண்டா எக்கச்சக்கமான அப்டேட்டு. அதுல இன்று மணி அவர்களுடைய ரசிகர்கள் செய்த தரமான செய்கை, நேற்று மணி அவர்கள் சொன்ன பல உண்மைகள். ஸோ ஒரு நாடு இல்லை பல நாடுகள். ஸோ அப்படி மணி அவர்களை பற்றி ஒரு தொகுப்பான ஒரு டீட்டெயில்ஸே இருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். அப்புறம் விஷ்ணு அண்ட் மணி அகெயின் அப்படின்ற மாதிரி அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா மேம் ரசிகர்களுக்கு வந்து ஒரு இது நடந்துச்சுன்னா திருவிழா தான். என்ன அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்களும் இந்த குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல இருக்க சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரீசன் என்ன அப்படின்னா பாலா அவர்களுக்கும் விஜய் டிவிக்கும் இடையில நடுவில் ஏதோ இது அப்படின்ற மாதிரி இப்ப நிறைய பேர் பேசியிருக்காங்க, பெரிய பெரிய மீடியாவில் இருப்பவர்களை பேசியிருக்காங்க. ஸோ அதனால இந்த குக்கு வித் கோமாளியில பாலா அவர்கள் இல்லை அப்படின்னைக்குள்ள அது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும், ஒரு இடைவெளியா இருக்கும், ஒரு ஒரு டிஆர்பிக்கு கொஞ்சம் இதாக டவுனாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிக்குள்ள இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களிடம் டாக்ல இருக்கிறது, ட்ரெண்டிங்கில் இருப்பது Bigg Boss season seven Tamil winner Archana Ravichandran ma'am அவர்கள், ரைசிங் ஸ்டார் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள், அப்புறம் மணி மாஸ்டர் அவர்கள், விஷ்ணு அவர்கள், தினேஷ் அவர்கள், கூல் சுரேஷ் அவர்கள். ஸோ இவங்களுக்கு தான் இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் போனதில் ரசிகர்கள் கிடைத்தது, சரிங்களா? அங்கெல்லாம் அண்ட் பிரதீபண்ணா அவர் வந்து அவருடைய வழியை வேற. ஸோ அண்ட் அடுத்தது கூல் சுரேஷ் அவர்கள், ஆர்ஜே பிரபு அவர்கள். ஸோ மீதி நபர்கள் எல்லாமே நெகட்டிவிட்டி தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற நபர்களை ஒன்று ரெண்டு பேரை போட்டுவிட்டா கண்டிப்பாக அந்த ஈஸியாக வந்து அந்த ட்ரெண்டிங்கை தக்க வைக்கலாம்.
இந்த ஷோவையும் வந்து வேற லெவலில் கொண்டு போயிடலாம் என்பதுதான் ஐடியா. அப்படி இருக்கக்குள்ள இப்போ ரீசெண்டாக சில தகவல்கள் எனக்கு மட்டும் இல்லை வேற சில பேருக்குமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் போ அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு ஒரு கான்டெஸ்டனாக அல்லது கெஸ்டாக இல்லை அப்படின்னா வேற ஏதாவது அவங்களோட ஒரு புதுசான இப்போ பிக் பாஸில் புதிய புதிய ஐடியாக்கள் கொண்டு வர்ற மாதிரி குக் வித் கோமாளிகளையும் அர்ச்சனா மேம் அவர்களும் ஒரு ரெண்டு மூணு எபிசோடுக்கு வர வைக்கிற மாதிரியும் அப்படியான இதுகள் இருக்கு. பட் என்ன ஏதுன்னு தெரியல. பட் இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் and Cooku with Comali season five அந்த டோக்கு வந்து போய்கொண்டிருக்கு. சரிங்களா? இன்னும் உறுதியான அப்டேட் எதுவுமே கிடைக்கல. அண்ட் அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் சாதிப்பார்களா அப்படின்னைக்குள்ள Bigg Boss Tamil title win பண்ண நபர்கள் யாருமே இது வரைக்கும் தமிழ் சினிமால சாதிக்கவே இல்லை. சரிங்களா? அசீம் அவர்கள் சீசன் சிக்ஸ் படம் ஒன்றுமே இல்லை, அந்த ஒரு அப்டேட்டும் இல்லை, டாக்குமே இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீசன் ஃபைவ் ராஜு அண்ணா அவர்கள் சேம் ஸ்டோரி, எதுவுமே இல்லை. ஸோ அந்த பிக் பாஸ் டைமில் சப்போர்ட் பண்ணவங்க எல்லாம் எங்கே போனாங்க அப்படின்னு தெரியல. சரிங்களா? அதாவது இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ தமிழ் தெலுங்கு அந்த ரெண்டுலையுமே ஒரு அம்மா ஒன்று இருக்கு. சரிங்களா? குமுதா ஹாப்பி அண்ணாச்சி, சரிங்களா, ஒரு அம்மா ஒன்று இருக்கு. அந்த அம்மா நடிக்கிற எல்லா படமுமே ஃப்ளாப்பு தான். தியேட்டரில் எந்த படம் கடைசியாக ஓடிச்சுன்னே எனக்கு தெரியலை. ஆனால் அந்த அம்மா வந்து வருஷத்துக்கு ஒரு ஏழு எட்டு படம் நடிக்குது. அந்த படம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அது என்னன்னா நாப்பட்டிசம். அப்பா பெரிய இடத்துல இருப்பார், அண்ணங்காரன் பெரிய தயாரிப்பு கம்பெனி வச்சிருப்பாரு. அப்போ என்ன படம் ஃப்ளப் ஆனாலும் சரி, மக்களுக்கு இந்த இந்த அம்மாவுக்கு நடிப்பே வராட்டியும் சரி, இந்த அம்மா நடிச்சு கொண்டு இருக்கும். போலீஸாக நடிக்கும், டீச்சராக நடிக்கும், போதா குறைக்கு இந்த அம்மா தான் ஹீரோயின், இந்த அம்மா தான் ஹீரோ அப்படின்ற மாதிரி. சரிங்களா? யாருக்கு படம் எடுக்கிறாங்களே தெரியல. அப்போ ஸோ இந்த பேக்ரவுண்ட் இருப்பவங்க தான் மார்க்கெட் இல்லாட்டியும் நடிச்சுக்கொண்டே இருக்கானுங்க பேருக்கு மட்டும். ஆனால் திறமையான நபர்கள் இப்படி பிக் பாஸ் போன்ற சொல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றி பெற்ற நபர்களுக்கு சான்சஸ் வந்து ஜீரோவாக இருக்கு. அப்புறம் சீசன் ஃபோர் ஆர்யர்ஜுன் அவர்கள் பதினாறு கோடி ஓடில் வின் பண்ண நபரேயோட படம் வர்ற இப்போ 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 வந்து அவரே பெரிய கஷ்டம். இப்போ கூட ஒரு சமயத்தில் ஒரு படம் வந்துச்சு, அது பல பேருக்கே தெரியாது. சரிங்களா? அப்புறம் முகின் அவர்கள், அப்புறம் ரித்விகா காணவே இல்லை. அப்புறம் ஆர்எஃப் அவர்கள் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக போராடி கொண்டிருக்காரு. போன வருஷம் தான் ஒரு நல்ல ஒரு படம் ஒன்று கிடைச்சிது, ஆறு வருஷத்துக்கு அப்புறம். ஸோ இதான் நிலைமை. அப்போ பல பேர் இப்போ டோக் என்னன்னா பதினாறு கோடி ஓட் வின் பண்ண ஒரு ஆளையே காண கிடைக்கல, ரொம்ப போராட்டமாக இருக்குது. அப்போ பத்தொன்பது கோடி ஓட்டுக்கு என்ன மாதிரி நிலைமை அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக வைல்ட் கார்டு இந்தியா வந்தாலும் டைட்டில் அடிக்க முடியாதுப்பா, ஒன்றுமே கிடைக்காதுப்பா அப்படின்னு இருந்த டோக்கை மாற்றி அமைத்து பத்தொன்பது கோடியில் ஓட்டடிச்சு புதிய சாதனை வைத்தவர் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள். கண்டிப்பாக இந்த தமிழ் சினிமாவில் பிக் பாஸ் டைட்டில் வின்னர்ஸ்க்கு ஒன்றுமே இருக்காது அப்படின்ற அந்த பேச்சை முதல் நபராக மாற்றுவாங்க அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? இது தலைவி பற்றிய அப்டேட்.
அடுத்தது ஜனனி மேம் அவர்கள், Bigg Boss six Tamil Janani ma'am அவர்கள். கண்டிப்பா ஜனனி மேம் அவர்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு சான்சஸ் போல யாருக்குமே கிடைக்கல இந்தியாவில் நடந்த எந்த பிக் பாஸ்லையுமே. பல பேர் ஏங்கி கொண்டிருப்பான், பதினஞ்சு வருஷம் பத்து வருஷமா தமிழ் சினிமாவில் இருக்க ஒரு உயர்ந்த நட்சத்திரத்தோட நம்மளுடைய முகம் ஒரு ஒரு செகண்ட் வந்துடாதா அப்படின்னு. ஜனனி மேம் அவர்கள் வந்து டிசம்பர் பதினேழு வெளியில போறாங்க. டிசம்பர் பதினெட்டு தளபதி படத்துல ஜனனி மேம் இருக்காங்க அப்படின்ற அப்டேட். தளபதி சிக்ஸ்டி செவன்ல ஜனனி மேம் இருக்காங்கன்ற அப்டேட். தளபதி மட்டுமா, தளபதி விஜயன் அவர்கள், லோகேஷ் அண்ணா டைரக்ஷன், அனிருத் அவர்கள் இசை, பெரிய production company, heroine Trisha ma'am, பல நட்சத்திரங்கள் அப்படின்னு. அண்ட் படத்தோட வெற்றி விழால அந்த ஸ்டேஜ்ல தளபதிக்கு பக்கத்துல. ஸோ இப்படி எல்லா சாதனைகளையும் ஒரே படத்துல எடுத்த நபர் அந்த season rising star Janani ma'am அவர்கள். சரிங்களா? ஸோ இப்படி ஜனனி அவர்களுக்கு ஜனனி மேம் அவர்களுக்கு கிடைச்சது போல இது வரைக்கும் யாருக்கும் கிடைக்கல. இனிமேல் கிடைக்குமா என்றதை பொறுத்து தான் பார்க்கணும். சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்தது வந்து மணி அவர்கள், மணி மாஸ்டர் அவர்கள். சத்தியமா எனக்கு தெரிஞ்சு the best runner big பாஸுக்கு அப்புறம் ஒருத்தருடைய வாழ்க்கை எங்கேயோ போயிருக்குன்னா அது மணி அவர்கள் தான். எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல. ஸோ அதில் மணி அவர்கள் வந்து நேற்று சொன்ன பல உண்மைகள் என்னன்னா, நம்ம நினைச்சு கொண்டிருக்கோம் அவர் வந்து கனடாக்கு மட்டும்தான் போகிறாருன்னு. ஏப்ரல் ஆறாம் தேதி கனடாவில் ஒரு எவெண்ட் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு மணி மாஸ்டர் அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, எப்போ நீங்கள் மலேசியா வருவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஜூன் மாதம் அப்படின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் எப்போ ஸ்ரீலங்கா வருவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வெரி சூன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் எப்போ யூஏஇ வருவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அக்டோபர் அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கே கே நகர்ல அவருடைய டான்ஸ் ஸ்டுடியோ வந்து வெரி சூன் வந்து வரும் அப்படின்னு இருக்காரு. இது ஒரு பக்கம் மணி மாஸ்டர் அவர்களுடைய சம்பவங்கள். ஸோ மணி அண்ணா ரசிகர்களுக்கு திருவிழா தான் இந்த வருஷம் ஃபுல்லா. சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து Mani master and Sandy master அவங்க ரெண்டு பேரும் இணைந்து பண்ண போகிற படங்கள். அப்புறம் கவின் அண்ணா கூட சாண்டி மாஸ்டர் ஆல்ரெடி டடா படத்துல கொரியோகிராஃபி பண்ணியிருக்காங்க. கவின் அண்ணா அண்ட் அபர்ணா மேம் அவங்க கூட கொரியோகிராஃபி பண்ணியிருக்காங்க ஒரு பாட்டுக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக நேற்று கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், கவின் அண்ணா கூட இவர் ஒரு நடிகராக நடிக்க சான்சஸ் இருக்குது, மேபி சதீஷ் அண்ணா டைரக்ஷனில், இல்லை அப்படின்னா நெல்சன் அண்ணா தயாரிப்பில் கவின் அண்ணா நடிக்கிற படத்தில் அப்படின்னு மணி மாஸ்டர் அவர்கள் பறந்து கொண்டிருக்காங்க. சரிங்களா? வெறித்தன மக்களே. ஓகே, அடுத்தது Mani master and Mani master பற்றி சொல்லிட்டேன், விஷ்ணு அவர்கள். ஸோ என்ன அப்படின்னா, இந்த குக்கு வித் கோமாளி சீசன் ஃபோர்ல இப்போ இப்போ ட்ரெண்டிங்ல இருப்பவர்கள் ஆரம்பத்தில் நான் சொன்னது போல அர்ச்சனா மேம் அவர்களுடைய பேர் மட்டும் இல்லாமல் தினேஷ் அவர்கள் அண்ட் விஷ்ணு அவர்கள். சரிங்களா? அவங்களையும் வந்து ஒரு கான்டெஸ்டாக வர சான்சஸ் இருக்கிற இருக்கிற மாதிரி தான் ஒரு டாக் ஒன்று கண்டிப்பாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படி என்பதான். ஸோ இது குக்கு வித் கோமாளி ஒரு மூணு த்ரீ ஹவர்ஸோ ஃபோர் ஹவர்ஸோ தான் ஷூட்டு. ஸோ கண்டிப்பாக அவங்க ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி குக் பண்ணால் அது பார்க்குறவங்களுக்கும் ஒரு குட் வைப்ஸாக இருக்கும். அண்ட் இவங்களுக்கும் இன்னும் நல்ல ஒரு மார்க்கெட்டாக இருக்கும். கண்டிப்பாக குக் வித் கோமாளி தரப்புல இருந்து இவங்களுக்கு ஒரு அழைப்பு போயிருந்தா கண்டிப்பாக அர்ச்சனா மேம் அவர்களோ அல்லது தினேஷ் அவர்களோ விஷ்ணு அவர்களோ இல்லை மூணு பேருமே வந்தால் நமக்கும் திருவிழாவாக இருக்கும், அவங்களுக்கும் இது கண்டிப்பாக இன்னொரு விதத்தில் உதவும் அப்படி என்பதான் என்னுடைய பார்வை. ஸோ நீங்கள் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அர்ச்சனா மேம், தினேஷ் அண்ணா அண்ட் விஷ்ணு அண்ணா, ஸோ இவங்க எல்லாம் குக் வித் கோமாளியில் வந்தால் எப்படி இருக்கும்? இந்த தகவல், இந்த ரூமர் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எப்படி இருக்கும்? உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படி என்பதை தவறாமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்த்தது எங்களுக்கு நன்றி.